Hi friends, welcome to My Exam hundred. நம்ம my exam hundred channel நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு தேங்கிங் வீடியோ தான் இது. இது வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மற்றும் சப்போர்ட் பண்ண போகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். யாருக்கெல்லாம் நம்ம சேனலை பிடிச்சிருக்கோ அவங்களாம் இந்த வீடியோ லைக் பண்ணிருங்க. யாருக்குன்னா பிடிக்கலையோ அவங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். டிஸ்லைக் பண்ணுறவங்க அதுக்கான காரணத்தையும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ அதை வச்சு எத்தனை பேருக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். இது வரைக்கும் நாம் வந்து ஒரு நானூற்றி எண்பத்தெட்டு வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஒன்றரை வருஷம் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஒன்றரை வருஷத்தில் ஏகப்பட்ட நல்ல உள்ளங்கள் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக கிடச்சிருக்காங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. எக்கச்சக்க சப்ஸ்கிரைபரும் கிடச்சிருக்கீங்க. சேனல் மூலமாக நிறைய தங்கச்சிகள், தம்பிகள், அண்ணன்கள், அக்காக்கள் நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. Because நான் ஒரே பையன், எனக்கு வந்து பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கிடையாது. எல்லாருமே அண்ணன் அந்த மாதிரினா கூப்பிடும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளுக்கு முன்னாடி எல்லா பேங்கோட சர்வர்ஸும் ப்ராப்ளத்தில் இருந்துச்சு. எந்த விதமான டிரான்சாக்ஷனும் பண்ண முடியல. அந்த சமயத்தில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் ரொம்ப திணறிட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அமௌண்ட் போட்டு விட்டாங்க. ஸோ எதுவுமே எனக்கு வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகலை. நான் எப்படி இருப்பேன், நான் யார், நான் அமௌண்ட்டை திருப்பி தருவேனா மாட்டேனா எதுவுமே தெரியாமல், ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அண்ணனுக்கு நான் போட்டு விட்றேன் அப்படின்னு தௌசண்ட் ருபீஸ் போட்டு விட்டாங்க. அதை வச்சு தான் நான் பொருள் வாங்கிட்டு வீட்டுக்கே வந்தேன். இந்த நம்பிக்கை ஒரு எத்தனை பேருக்கு தான் கிடைக்கும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு மைக்ரோ ஒரு நேனோ பிராண்ட் நேம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரீசெண்டாக போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயம் நான் போய் கேட்டேன், இந்த வேலையை பற்றி எனக்கு சொல்லுங்கள், இது எனக்கும் அப்ளை பண்ண ஆசையாக இருக்குது, இது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்டிருந்தேன். ஸோ அவங்க என் வீடியோவை எனக்கு எடுத்து காட்டினாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில உயர் அதிகாரிகளோட காண்டாக்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது இந்த சேனல் மூலமாக அது உங்களால் தான் இந்த மாதிரி ஒரு உயர் அதிகாரிகளோட காண்டாக்ட்னா கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பலவிதமான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள் my exam hundred. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. அப்படி பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் டிஸ்லைக் பண்ணுறவங்க எந்த ரீசனுக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர்ற லைக் வச்சு எத்தனை பேருக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு நான் கெஸ் பண்ணிக்கிறேன். Okay friends, thank you.